அது விசுனாங்கள் அதை நம்பி கொடுத்தபடியா அதே மாதிரி இன்றைக்கு
அதான்
ஆஹ் எங்கட நம்பிக்கை பாத்தீங்களா?
நிறைய பேர் நம்பி கொடுக்குறாங்க.
டொல்பின் கொத்தோ சிக்கன் கொத்தோ இல்லாட்டி பீஃபோ
எவ்வளவு நேரம் நானும் பார்த்துட்டு.
என்ன உருண்டு கூட வர போறோம். சரி, பழைய காலத்து நடிகர் மாதிரி வரைக்கும் நாங்க உங்களுக்கு காட்டுறோம்.
முடக்காணியை கீழே விடுவோம். ரெண்டாவது.
அந்த அண்ணா ஒரு சந்தேகத்தோட தான் நீங்களே படிகள் கொண்டு போட்டாங்க. காசு என்ன செய்யறாங்க பண்ணுவோம், என்ன செய்யணும்? எங்க சேனலுக்கு வந்தா கேட்டோம். சரி, என்ன வேண்டாம் நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா நாங்க வந்து அதை செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் வணக்கம் சொல்லுங்க உணவு இப்படி.
வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம். ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே வந்துட்டு வளமையா சொல்லுவோம், எங்கண்ட வீட்டை தான் வீட்டை தான் வீட்டை தானு சொல்லுவோம். அப்ப இன்றைய தினம் வந்துட்டு இன்றைக்கு எங்கண்ட அத்தை வீட்டு வாசல்ல நிக்கிறோம். என்ன
ஆஹ்
ம்
அத்தை வீட்டுக்கு வாசலுக்கு வந்துட்டு நிக்கிறோம். உங்களுக்கு வந்து ஏன்னு பாத்தீங்கன்னு சொன்னா தொடர்ச்சியா அந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து செந்துவோட வேலை செய்யற வீடியோ தான் வந்து நான் அடிக்கடி வந்துட்டு பதிவு செஞ்சு கொண்டு இருக்கிறேன். நான் நமக்கு தெரியுமில்லை. இப்போ அம்மு நிக்கிறேன், நான் தான் நிக்கிறேன்.
ம்
உண்மை கூட சொல்லுங்க, யாரு செந்து நிக்கிறது காலம் இல்லையே குருன்னு அப்படியே பச்சையா போய்
நான் தான் நிக்கிறேன்.
இப்ப இப்ப தாண்டி வந்து இப்ப தாண்டி வந்து நிக்கிறேன் மூன்று மணிக்கு.
சொல்றேன்னு தெரியுது.
இப்ப இந்த நான் தான் நிக்கிறேன், நான் தான் நிக்கிறேன்.
ஆஹ் அப்ப அம்மு ஆம்
நான்
விதுசனா மேடம் விதுசன் கூட நிக்கிறேன். நான் சொல்லுவேன்.
அப்ப அம்மு தான் வந்துட்டு அம்மு கிளாஸுக்கு போறதால வந்துட்டு நானும் தம்பி இந்த நானும் செந்து தான் வந்துட்டு வேலையை செஞ்சு கொண்டு இருக்கிறது. உண்மைக்கு வந்துட்டு ஆரம்பிச்ச நாள்ல இருந்து செந்துக்கு நிறைய பிரச்சனை இல்லை. நான் உண்மைக்கு வந்து என்ன சொல்றது, அந்த அவசரமா
இல்லாட்டா உண்மையா அண்டைக்கு அந்த சொன்ன டைமுக்கு அவன் அதை கொடுத்துருப்பான்.
ஆஹ் சொன்ன டைமுக்கு முதலே கொடுத்துருப்பானே நம்ம.
அண்டைக்குன்னு சொன்னான் போன இடத்துல நல்லா இன்றைக்கு இன்றைக்கு கொண்டு போய் வேலைக்கு ரக்கமன்றது கரண்ட் வேணும்.
உண்மை என்னன்னு சொல்ற, ஆரம்பிச்ச நாள்ல இருந்து நிறைய நிறைய பிரச்சனை.
அதுதான் எவ்வளவு ஒரு பிரச்சனை,
கரண்ட் நிக்கிற ஒரு பக்கத்தால பார்த்தா கொம்பு செஞ்சு செய்யாதாம், ஒரு பக்கத்தால பார்த்தா கட்டர் வேலை செய்யாதாம் அப்படின்னு சொல்லி
ஒரு பிரச்சனை,
ஆனால் அவளாத்தையும் தாண்டி அவன் அதை செய்யறான்.
நிறைய நிறைய பிரச்சனைகள். ம்
என்ன
என்ன சொல்ற
அவ்வளவு டென்ஷன். குடிக்க குடிக்க நிக்கிறேன். அவ்வளோ யோசிவேன் என்ன செய்யறேன்.
சரி என்று காலம் எவ்வளவு சரி என்று ஆ அம்மு அம்மு பாக்ஸ் அடிக்கிறாங்க போவாங்க சொன்னா தான் கடையை பூட்டிட்டு போடுவேன் ஐயா, நீங்கள் அடிக்க
இதை நீ புரிஞ்சு கொள்ளணும் அப்பா.
ஓ
வேணாம்னு சொல்லி சரி விட்டு வந்தாச்சு. வேற ஒரு ஆள்கிட்ட காசை கொடுத்து அடிச்சு சரியோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு பார்க்க சரி அதை அடிச்சாச்சு தானேன்ட்டு அடுத்த நாள் கொண்டு வந்து காலம் எல்லாமே செய்யறாக்களை இருந்துட்டு செந்து அந்த பட்டம் இருக்கிற கைப்பிடி இருக்கല്ലോ அதை அப்படி ஒட்ட கிட்ட கொண்டு உக்கார நிக்குது. சரி கடவுளே, அது வருமானம் திருப்பி உள்ள போயிட்டு வேற கரண்ட் வந்துட்டு திருப்பி ஒட்ட கொண்டு உக்கார நின்றுட்டு கிடக்கு செந்து யோசிச்சு இருந்தோம். யோசிச்சு அப்புறம் கரண்ட் வந்து பதினொன்றரைக்கு நின்று நின்று இப்போ கொஞ்சம் நாலு மணி அப்படி தான் வந்துட்டு கரண்ட் வந்தது.
நாலு மணிக்கு தான் வந்தது.
அப்ப செந்து வந்து தன்னை முயற்சியை வந்து கைவிடக்கூடாதுக்காக வந்துட்டு தன் வேலையில வந்துட்டு கவனமா அவசர அவசரமா வந்து தன் வேலையை வந்து செஞ்சு கொண்டிருக்கான். என்ன
செஞ்சு கொண்டிருக்கிறார். ஆனா அதுவும் படிவா தான் செஞ்சு கொண்டிருக்கிறார்.
ஓ வடிவா தான் வந்து செஞ்சு கொண்டிருக்கான்.
ஒரு குறையும் பெறா.
உண்மைக்கு வந்துட்டு ஓ விட்டு கொடுக்கல தானே மனுஷன் இல்லையே அம்மா.
விட்டு கொடுக்கலாம் பாத்தியோ. உம்
ஆஹ் அப்ப அதால வந்து விட்டு கொடுக்கல தானே. அப்ப
நானும் சொல்றேன், எங்க இவ்வளவு இவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமா
யாரு
செந்து ஒண்ணு
வந்து என்ன ராத்திரி
விதுசானல்ல உண்மைக்குமே நான் சும்மா சொன்னா
உண்மையா என்னன்னு சொல்ல நான்
ராத்திரி பூஜை வந்து படுக்க
தெரியும்.
சம்பளம்னு சொல்லி ஆஹ் கதைகளும் சம்பளம்னு சொல்லி ஒண்ணுமே நம்ம
பன்னெண்டு மணி.
ஓ
வந்து கேட்கல. அவன் தனியா செய்யறான். அதை விட நாங்க எடுத்து கொடுத்த
அது நீங்க மனசாட்சிப்படுறது தான்
நாங்க தர மாட்டோம்.
அப்படி தர வேண்டாம் உங்களுக்கு. அப்ப நாங்கள் வந்துட்டு மனச்சாட்சியை பொறுத்து வந்துட்டு சேர்ந்து ரெண்டு வீடியோ முடக்கிறதானே அப்படியே வந்துட்டு நாங்கள் எடுத்து கொடுத்த முதலாவது ஓட ரெண்டைக்குல நீட்டாக அவன் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ தனியாக செய்ய அவனுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, அதை விட கொஞ்சம் வேலை அலுப்பாக இருக்கும்.
அதுதான்
அந்த இதை நான் தெரியாது, அந்த கம்பியில் சுற்றி எடுத்து கொடுப்பேன் தெரியாது.
நோ அது அதுக்காண்டிதான்.
அப்படி
ஆனா உண்மைக்குமே நிறைய நேரம் நின்ற வருஷம் நடு
நிறைய நிறைய நேரம் பண்ண நிறைய நேரம் நின்று
முட்டாளுக்கும் ஒரு
மூன்று நாளா இருக்கிறேன்.
நான்
ஆள் வேணும் தானே என்ன?
அதுதான் சும்மா கதை பேச்சு கண்டாலும் ஒரு ஆள் வேணுமே.
ஆ அப்படி அப்படி இருக்க வந்துட்டு நான் வேலை எல்லாமே வந்து இப்போ முடிஞ்சுது. முடிஞ்சதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. இப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் இரவா இருந்தாலுமே வந்துட்டு உடனுக்குடனே வந்துட்டு கொண்டு கொடுக்க போறோம் அந்த அண்ணாக்கு. என்ன உண்மைக்கு வந்து அந்த அண்ணா சந்தோஷப்படணும். இன்றைக்கு எத்தனை மணி ஆயினாலும் சரி இன்றைய தினம்
தண்ணியும் இல்ல விசன்
அது என்ன சொல்லுங்க, வேலை செஞ்சு செஞ்சு டஸ்ட் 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 ஏறிட்டு
களைஞ்சு போனீங்க தொண்டே நான் விசன்.
ஆ செய்தவனுக்கு அங்க கிடந்து பெயிண்டோட முக்குறான், அவனுக்கு டஸ்டர் இல்ல, பக்கத்துல இருந்தவன தான் டஸ்டர்.
இல்லை நம்ம என்ன இருந்தாலும் நாங்கள் பர்த்டே பக்கத்துல நிற்கிறானே இருபது பார்த்தீங்களே.
ஆசைப்படும்
கவனம் கவனம்.
சரி, அப்படி கேட்க வந்து முதலாவது ஆர்டர் வந்து நல்ல சக்ஸஸாக வந்து முடிஞ்சது. இப்போ நான் உங்களுக்கு கதவு எல்லாத்தையும் ஃபைனலாக எப்படி இருக்குன்னு சொல்லி தான் காட்ட போகிறேன். காட்டுறதுக்கு முன்னே சென்னைக்காரன் பஸ் டைம் போறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேக்கு பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அப்போ அந்த வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு அம்மா என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த கதவெல்லாம் மூட வருதுன்னு சொன்னால் யாரால இந்த உடல் வந்து இப்படிலாம் இவ்வளோ தூரம் போனதுண்டா உங்க சொன்ன
என்னதான் என்னாலதான்
இல்ல உங்களால
என்னாலதான்
ஆ நீங்க சொல்லுங்க அம்மா, அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன
இப்படி அவனை செஞ்சு தொழிலை பார்த்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணி இப்படிலாம் கொடுக்கணும்.
நீங்க இப்படி தாரதுக்கு அவ்வளவு நன்றியை சொல்லணும் என்ன?
அதான்
உண்மைதான் சந்தோஷம். கண்டிப்பா இந்த விசுனாக அந்த வீடியோலாம் மோமல்ல விசுனாங்க அந்த கதவு விசுனாக்கள் அதை நம்பி கொடுத்தபடியா அதே மாதிரி இன்றைக்கு
அதான்.
ஆஹ் எங்கட நம்பிக்கை பாத்தீங்களா?
நிறைய பேர் நம்பி கொடுக்குறோம்.
அப்படி
அதுதான்
ஆனா ஃபர்ஸ்ட் டைம் நாங்களா நம்ம கொடுத்து நாங்களே
அப்படி அப்படி இல்ல.
உம் அதுதான் உண்மைதான்.
இன்றைக்கு நான் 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 யாருக்கு ஆசை வச்சாலும் நன்மை உண்டாகட்டும்.
உம் அதே மாதிரி தான் அவங்க கொடுத்த வினம்.
அப்படி இருக்க வந்துட்டு இப்போ ஃபைனலாக வந்து எல்லாமே முடிஞ்சுது. இப்போ நாங்கள் கணக்கை கதைக்க கூடாது. இப்போ இன்னும் கொஞ்சம் வேலை கிடக்கு, அதை நான் செஞ்சு போட்டு உங்களுக்கு ஃபைனலாக வந்து கதவு இந்த டிசைன் எப்படி கொண்டு பார்ப்பேன்.
சரி வாங்க பாப்போம்.
ஏற்கனவே வந்து சும்மாக்கான வீடியோவில் நீங்கள் காட்டுறீங்களா அந்த கதவு. ஆனால் இது கொஞ்சம் வந்துட்டு வித்தியாசமாக இருக்கும்.
ஓ ஆமா கொஞ்சம் பெருசு என்னண்டா.
இடையில கொஞ்சம் கதவு வந்து பத்தடி கதவு, இடையில வந்து டிசைன் அந்த இப்படி மயிலோடு எல்லாமே இருக்குது இல்லை.
ஓ அவன் மயிலோட எல்லாம் இருக்கிறபடியா அது நல்லா இருக்கும்னு.
ஆஹ் அதெல்லாம் வந்துட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்குமே வந்துட்டு ஒரு படி வந்துட்டு நாங்கள் வளர்றாங்க நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்குமான்னு சொல்லிக்கொண்டு உண்மைக்கு வந்து நீங்களுமே யாராச்சும் செஞ்சுட்டு கொடுத்து கதவுகளை செய்ய போறீங்கன்னு சொன்னா உண்மைக்கு வந்துட்டு தொடர்பு கொள்ளணும்.
விபிசனோட தொடர்பு கொள்ளு.
ஓ
இல்ல விவசாயம் சரிதான். இப்ப நீங்க செஞ்சு அம்மாவும் சென்னை செய்யறாங்க தானே, நீங்க அவங்ககிட்ட தொடர்பு கொண்டாலும் அவங்க வந்துட்டு செஞ்சு தருவாங்க.
என்னோட தொடர்பு
இப்ப அம்மு சரியா சில டைம்ல செஞ்சு போனான்னு ஆன்சர் பண்ண மாட்டான்னு, சில டைம் அம்மு வேலையை நிப்பீங்க அப்படி சந்தர்ப்பத்துல கதவு ரேட்டு கதைக்க விளங்காது தானே. அப்ப உடனே நீங்க செஞ்சு கொடுக்கணும் இப்ப கதைக்கிறாங்க.
அதுதான் உண்மை.
அதுதான் சொல்ல வரேன் நான் சரியே. அப்ப வந்துட்டு செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கும் அவனுக்கு.
கொடுக்குறேன்
அவனும் வந்துட்டு இப்ப சின்ன படியன் தானே வளர்ந்து வளர்ந்து வர்ற கொஞ்சம் ஆதரவா இருக்கும் எப்படியான இது சரி என்ன. சரி, இப்ப நாங்க உள்ள போய் என்ன மாதிரி சேர்ந்து கதவை செஞ்சு தானே என்ன மாதிரி நாங்க பார்த்துட்டு அப்படி ஏற்றி கொண்டு போறது தான் பார்க்க போறோம்.
உண்மைதான்.
ஓகே, தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. இப்ப நாங்கள் உள்ள வந்துட்டு உள்ள போகலாம்.
வாங்க.
வந்துட்டு நாங்கள் பார்த்துப்பீங்க இன்றோ நம்ம எடுத்துட்டு வந்தாங்க. இப்பதான் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு முடிஞ்சது. அப்ப கடைசியா வந்துட்டு இந்த இதெல்லாம் வந்து கூட்டுவோம் என்ன. அப்ப மாமா மாதிரி பார்க்க ஷர்ட் போட்டு வந்துட்டாரே பிள்ளைகள் வினக்காடுதல் தானாக பக்கம் பூட்டி கொடுப்போம். அம்மா பாருங்க இந்த வெயில் காலம் வந்துட்டா.
ஆடா ரெண்டுதான் அப்ப இதுக்கு கலர் ஒன்றும் கொடுக்குறது.
ம்
இல்லை, அது பிறகு திருப்பி செகண்ட் மோட ஏற்றுறது அப்பேக்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. இதே இப்போ ஒரு மாசத்துக்கு இந்த கலர்ல இருக்கட்டும்.
மினுங்கோணுமா நாங்கள் பக்கங்கள் தெரியாது. இப்போ கருப்பா இருக்கு இப்போ ரெண்டு ரெண்டு நாளா சோப்பா வேறு அதுக்குள்ள.
ஆ
ஓ
அது பிறகு திருப்பி அடுத்த வெயிட் மாதிரி மாத்துறது கலரு.
அம்மாக்குலாம் என்ன இருந்தது?
ம்
இந்த
அம்மா நல்லா கிடக்கல என்ன?
எது
நல்லா இருக்கல என்ன கலரு?
ஓ
செந்தூரன் அந்த அதையும் பையன் பாப்போம்.
எது
பொருணை அம்மா நீங்கள்
என்னமோ அட ஒரு தகரம் கிடக்கு அங்கே.
என்ன
அதை வைக்க.
ஐயோ
ஓ போட்டுங்க போட்டுங்க. சரி இது போட்டா தான் நடுவான் காமத்துக்கு முட்டை தகரம்
ஆ ஆயிரத்தையும் போடும். இல்லை, இப்போ போட்டுறா ஈஸி.
கிட்ட வாம்பி.
ஓ என்ன சரி விளாங்க அவனு விளாங்காத பழக பார்த்து
அப்புறம் கலர்ஸுக்கு
நான் தானே சொல்லி கொடுத்தேன் செஞ்சு மூளை.
எதுக்கு போட்டோம்
அங்கே போட்டு போடா அப்படி அம்மா கிட்ட போடா.
எதுக்கு போட்டோம்
நான் நல்லா நட்டை போட்டுங்க பழகுவாங்க நீங்கள். இப்படி
எனக்கு அட சாப்பிடல.
இன்றைக்கு சாப்பிடக்கூடாதாம்மா நீங்கள்?
இந்த யாழ்ப்பாணம் மறுபடியும் சாப்பிடக்கூடாது.
நீங்கள் யாழ்ப்பாணம் செந்தைக்கு செஞ்சு செலவு தானே ஃபுல்லாக. அவன் சொல்லிட்டான். என்ன கேட்டோம் டொல்பின் குத்தோ கொத்தோ சாப்பிடுவேன்.
ஆ
அந்த அண்ணன் கட்டி வச்சிருக்கேன் டொல்பின் விட்டு இந்த இந்த அடி விழுது ஏரியா.
அடிக்கிறாடி
எனக்கு கொண்டாங்கோ கூட்டு சும்மா விட்ட ரெண்டு கூட்டு.
சரியா? இல்லை
எவ்வளோ நிறைஞ்ச நம்பர் தெரியுமா?
ஏ
இன்னும் போகல நீங்க. இனி போ எட்டு மணிக்கு போய் அங்க திரும்புறையிலோட அப்படிதான் அங்கடா
என்ன உருண்டு கொண்டு வர போறோம். ஆ செந்து
ஆ
என்னதுல இருந்தாலும் யாழ்ப்பாணம் இல்லை
அம்மா கதையப்ப ஏதோ உருண்டு கொண்டு வரமே கிட்ட வா. அப்பா கிட்ட வந்துடான்.
திரும்ப
சரி தம்பி தானே
அதான் ஏ
என்ன வரையில?
வாரான் அவன்.
சித்திரியா போயிரு அப்படின்னு
பின்ன படிக்க நிச்சயா போனா அப்புறம் காத்து தூக்கி கொண்டு போயிடும்.
பரவாயில்ல பாத்தியோ.
அந்த அண்ணையில் அடிப்பார் அந்த ஐயா. ஏன் தம்பி சின்ன பிள்ளைகள் எல்லாம் கூட்டிக்கின்னு வரீங்க ஐயா.
ஒரு போக அடிக்கிற மாதிரி தெரியாது நாங்கள் போ. ஆ செந்து போக அடி விழுவது தெரியாது எங்களுக்கு.
பாத்தியோ ஒரு சொட்டு தீயும் வராது.
ம் இந்த சாமத்தில் வேற தர மாட்டேன்.
இல்லை இவ்வளோ நான் மினக்கட்டி போட்டோமல்லோ
ஆ
ம்
பக்கம் நான் கையில் வைக்கணும் தெரியாது பார்ப்போம்.
ஐயா ஃபோன்லேயே ஒரு மேர் தான் கேட்க வேறாங்க.
அதுதானே என்ன தம்பி நீங்கள் வேற இல்லை ஐயாவோட கதை இப்போ கதைக்க சந்தர்ப்பம் கிடைச்சா வீடியோவில் இல்லை அவசர அவசரமாக அம்மாக்கெல்லாம் இந்த மேலேங்க முடிக்கிறாள் என்ன?
நேரம் லேட்டா இல்லோட ஆகுது.
அதுதான் கொஞ்சம் பாசத்தை பார்த்தியோ செந்துனுக்கு லேட்டாக ஆகுது முடிச்சு கொடுப்போம் வந்தாங்க.
ம் இல்லை, நீங்கள் வேற லேட்டாக வந்துட்டு வேலையா முடிக்கிறேன்.
செந்தூரனுக்காண்டி பின்ன என்ன பயம் இல்லை. இவ்வளோ நேரம் நானும் பார்த்துட்டு
ஏ நான் உருண்டு கூட வர போகிறோம் வேண்டாம் வர போகிறோம்.
என்னதுல வந்தாலும் தூரம் இல்லடா.
வழுக்கு வேண்டாம்.
எந்த நேரம் வச்சு கொண்டு இருப்பேன்.
ரெட்டு கொஞ்சம் சொத்தியாக கிடக்கு.
கை நடக்கம் அவருக்கு.
இப்போ தான் பூஸ்ட் பண்ணி யாத்துங்க நம்ம ஒரு நாள் மாமா சத்தத்துக்கான என்ன டொல்பின் கொத்தோ மாமா இல்லாட்டி பீஃபோ?
வீட்டில் வாங்க.
ஆ பீஃபில் ஒன்று ரெண்டு ஒரு சோடா எடுத்து நான் கள்ளன்.
நீங்களாம் வாங்க.
கடைக்கு போற அளவுக்கு நேரம் இல்லையா எனக்கு.
அப்ப வரைய உறவுகளே உறவுகளே வரையக்களை பாருங்க.
நான் போட்டு வரேன்டா. நான்
சரி சோடா பண்ணிக்கோ.
இரவு நேரம் தனியாக விடக்கூடாது உங்களை.
நான் போட்டு வரேன்டா.
சரி, அங்கே போகக்கூடாது இரவு நேரம்.
டோஜும் கொண்டு வரல. நான் இந்தாடா அதை போட்டு
ம் நொட்டு கணக்கா வந்துருக்கு.
குண்டாளா மிச்சது என்னன்னு பாருங்க.
ஏனம்மா இங்க எதுக்கு போவோம்? இங்க நான் மோடி வா எப்படி கட்டுது?
சத்தியம்
அம்மு சட்டியோட வந்து அஞ்சு வாங்க. ஈர ஈரல பொறிக்க போறீங்களே.
முட்டை இல்லையாம
இங்க மாமா வேலையை பறிஞ்சால வந்து
கிடாக்க முப்பத்தஞ்சு ரூபா.
எங்க லோவிய கடன் இல்லையா வந்துட்டோம்.
நிறைய பார்த்து
எல்லா கடையிலும் வந்து
அம்மா எப்படி கடை நல்லா இருக்கு. கருப்பு கலர் என்ன நல்லா இருக்கு.
கருப்பு கலர் நல்லா இருக்கும் தானே சிவம நாட்டையும் இல்லையாம
அதுதான் நாங்க அப்புறம் அந்த ஐயா கேட்டு நாங்க கேட்டு போட அந்த ஐயா சொன்ன சொல்றோம்.
எந்தூரன் எப்படி ஒரு முட்டை பறிக்கிறதுக்கு போய் சொல்றான்னு பாத்தியா?
ம்
இல்ல உண்மையா தானே எல்லா கடையும் போனோம். கடைசியா கனவு நாட்டை குடுத்து
இப்ப இப்ப ஒன்று ஒரு கதையும் வேண்டாம். நான் கேட்கிற கிட்ட வதம்பி கதைக்கும். இப்ப என்னன்னு சொன்னா செஞ்சு இப்ப கதை கொடுக்க போறான் சரியோ.
ம்
அப்ப செஞ்சு இப்ப என்ன கேட்கறான், டொல்பின் கொத்தோ சிக்கன் கொத்தோ இல்லாட்டி பீஃபோவா உனக்கு என்ன?
எனக்கு ஒரு கொத்துமே வேண்டாம். நான் தோசை தான் சாப்பிட இருக்கு.
ஏ இல்லையே சும்மா ஃப்ரீ. இப்ப அவன் அந்த இதற்கு இதா வரப்போதாமா அந்த புழுவத்துல செய்ய போறானா அப்படிங்க என்னன்னு சொல்லுங்க.
அம்மு அம்மு அம்மு
அம்மா சொல்லியாச்சு, நீங்க சொல்லுங்க.
அடி அம்மு, உனக்கு தெரியும் இது வராதது
ஓ
இல்ல நீ சொல்லு, பதில சொல்லுண்ணா.
கேப்பு கிடைக்காத
ஒரு ஆசையான இருக்குதான் மனசுக்கு, இது சாப்பிடுவோம் சொல்லு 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 பக்கம் சொல்லு.
கிடைக்காத நான் ஆசைப்படுவான்.
எனக்கு கொத்து விருப்பமே இல்லை.
அப்ப நீ போட்டு வா, நீ போட்டு கூட கூட கொண்டு மீ போ போ.
அவாக ரைஸ்
அவன் ரைஸ் எடுப்போம். சரி ஓகே. இப்ப நாங்க எல்லா குண்டோலையும் பூட்டி போட கடைசியில சேர்ந்து குளிச்சுட்டு விளையாட்டு போக சேர்ந்து பழைய காலத்து நடிகர் மாதிரி வரைக்கும் நாங்க உங்களுக்கு காட்டுறோம். என்ன மாதிரி நான் கடை வந்து அடுத்த கட்டத்து வந்துட்டு கம்ப்ளீட்டா கேட்டு எல்லாமே வந்துட்டு ஃபுல்லா முடிஞ்சுதானே. அம்மா இங்க வாருங்கம்மா. அம்மா முடிஞ்ச டைம் பார்த்து வந்துட்டீங்களா? நஞ்சு வாங்க. எப்படி இருக்காம்மா கேட்டு? இப்ப இதுகள் வச்சது எப்படி இருக்கு? மணியா கிடக்கு. மஞ்சளை கூட கருப்பு தான் வந்து வேற லெவல்ல கிடக்கு. எடுத்து காட்டுது அப்படியே. யாழ்ப்பாணத்துக்கு வந்து சேர்ந்து பேர் தான் அடிபட போகுது. இல்லாடம் என்ன செய்ய போறேன்?
பணத்தில் இதை விட முடலால இருக்கு இங்கே.
இல்ல இது அடிபட்ட என்ன செய்வேன்? நீ உன்னைதான் பிடிக்க போறேன் இல்ல. இங்க பாருங்க உண்மை கேட்ட பார்த்தா தெரியும். கிட்ட கொண்டு வந்து இங்க பாருங்க உண்மை வந்துட்டு நல்லா இருக்குது. இங்க பாருங்க ஃபுல்லா நான் காட்டுறேன் என்ன மாதிரி.
அது எப்படியோ திருப்பி இப்போ அவியல் மேசன் வேலை செய்ய எல்லாம் வீட்டை புரட்டுங்க.
இங்கே இங்க பாருங்க உண்மைக்கு வந்துட்டு ஃபுல்லா வந்து கம்ப்ளீட்டா வந்து எல்லாமே வந்துட்டு முடிஞ்சு.
இது பத்து
பத்தடி கேட் எங்கண்ட அளவு கேட்டம்மா?
ஆனா உயரத்தால கட்டு
எப்படி இருக்கம்மா?
ஆ தன்னாலும் சொல்லுங்க.
எப்படி இருக்கம்மா?
நல்லா கூட கனங்கட உயரம் என்ன?
நல்லா இருக்கு இல்லைண்ணே? உண்மைக்கு வந்துட்டு வேற லெவல்ல கிடக்கு.
ஓ எங்கட அந்த மயில் வந்தபடியா உயரம்.
கதவு நீளம் ஒன்று உயர்ந்த
வானம்மை வந்துட்டு வந்து இங்கே அம்மும் வந்துட்டாப்பா டே கடைசி டைம்ல. இப்போதான் சந்தோஷம் தெரியுது. இங்கே வாங்கம்மா அப்படியேக்கா. அம்மா எப்படி இருக்காம்மோ கதவு? ஆமோ வடிவா இருக்கு.
வடிவா இருக்கு.
என்ன அது தனி ஒரு வடிவாண்டு மட்டும் சொல்றீங்க? அப்ப முடிக்கிற முடிக்கிற ஆ மோத்த கழுவுங்க நீங்கள்.
கதைங்க. நான் முகங்களை கழுவு வாகனம் ஏற்றம்
அப்ப முடிக்கிற டைம் பார்த்து பார்த்தா தெரியும் அம்மு வந்துட்டாங்க. பாருங்க அம்மு உண்மையா நீ நினைச்ச நீ எப்படி வடிவா வருமா? மஞ்சள் பார்க்க கருப்பு எடுத்து காட்டுதல்லோ. கருப்பு கருப்புல வந்து இந்த வள்ளி வள்ளி குண்டோல எல்லாம் போட்டு உண்மைக்கு வந்து நல்லா
மஞ்சளை விட கருப்பு தான் வடிவா இருக்கு. எனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு.
ஒரு ஒரு நேரம் மாத்தேக்க பெயிண்ட் மாத்தேக்க அப்படி கொடுக்கலாம்.
அதை விடயமா அவங்க வந்துட்டு ஒவ்வொரு டிசைன்ல வந்துட்டு மாத்தி கொண்டு இருக்கலாம். ஒவ்வொரு இது
ஓ
ஓ மாத்தேக்கலாம்.
இப்ப இதுல வந்து சோப்பு மாத்தலாம்,
அது இது இதுக்கு மஞ்சள் கொடுத்தா இதுக்கும் கொடுக்கலாம். இந்த
ஓ இதுக்கும் கொடுத்தா
இதுக்கும் கொடுத்தா நல்லா இருக்கும். அதை விட வந்து இப்ப கருப்பு தான் பிள்ளை நல்லா இருக்கு அதுல.
இதுதான் எல்லாத்தையும் விட வடிவா இருக்கு. ஆனா என்ன இவைய ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு கலர் மாத்துறான்.
அதை விட வந்து அந்த ஜொலிக்குது பாருங்க, ஒவ்வொரு குண்டுகள்
நல்லா இருக்கு பாக்க.
ஆனா உண்மைதான் என்ன இந்த மஞ்சள் கொடுக்கறத விட அந்த கருப்பா இருக்கிற
ஜொலிச்சு கொண்டு நல்லா இருக்கு.
இது வடிவா இருக்கு.
நல்லா இருக்கும்.
ம்
அந்த இதா ஒரே மாதிரி கிடக்கு, நல்லா இருக்கு பாக்க.
இரவுல பாக்க கதவு இருக்குன்னு தெரியாது, சும்மா இதுகள் மட்டும் மினுங்கி கொண்டு இருக்கும் எல்லா பக்கத்தால.
அதுதான் யாரும் வந்து இடிச்சு கொண்டு போக தெரியும்.
அது மாடல் எது வந்தாலும் பார்க்கணும், இடிக்க பார்க்கும். மற்ற லைட் பத்திரமா இருக்கு. இரவு இருட்டான டைம்ல பார்த்தா தெரியும் இது வந்துட்டு ஜொலிச்சு கொண்டிருக்கும்.
உம் நல்லா இருக்கு.
இந்த லைட்டுகள் மாதிரி வந்துட்டு இதெல்லாம் ஜொலிச்சு கொண்டிருக்கும். நல்லா இருக்கு. இந்த கைவிடியில இருந்து எல்லாமே வந்துட்டு கருப்பு தன்மை, அந்த கருப்பு கலர்ல பாருங்க, ஒரு ராட்சசன் மாதிரி தான் வந்து இருக்குது. நல்லா இருக்கு. என்ன அது தீ தீபக்கணி நல்லா இருக்குல்ல?
உம் நாங்களும் இப்படித்தான் அப்புறம் உங்களோட வீட்டு எங்களோட குட்டி வீட்டுக்கு இப்படிதான் அப்புறம்
குட்டி வீட்டுக்கு செய்ய போறீங்களா?
வீடு ஃபுல்லா கட்டி
அதுதான் அப்போ ஒரு காலத்துல செய்யலாம் தானே. ஏன்னா ஒன்றும் யோசிக்காதே.
அதெல்லாம் கட்டாதான் ஒரு வீடு அதுக்கு கட்டுறான்.
ம் அது ஒரு கனவு என்ன வீடு கட்டுறன்ற எல்லாருக்குமே. இப்போ நாங்களுமே வந்துட்டு கதவெல்லாம் முடிச்சாச்சு, உண்மைக்கு வந்துட்டு வேற லெவலில் கிடக்குது. பார்க்க நீங்களுமே பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நாங்களுமே வந்து இப்போ வாகனத்தில் ஏற்ற போகிறோம்.
ஓ ஏத்திட்டு அங்க போய் பாருங்க வீட்டை.
ஏற்றி போட்டு அங்கே போய் பார்ப்போம். ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் கதவை வந்துட்டு தூக்குறோமே, கொண்டு போக போகிறோம்.
பார்த்து வச்சு அந்த டம்பர்
நீ அதுக்குள்ள
தூக்குங்க கொடியல்.
அந்த கதவை திறந்துருக்கு. நான் மோட்டர் சைக்கிள் இல்லை ஒன்று நிக்கிறேன் இல்ல.
ஊத்துங்கடா. அதுல வைக்கலாம் கோழி
புத்தகம் புத்தகம் தாங்க. அந்த முடக்காணியை கீழே விடுங்க தம்பி.
ம்
முடக்காணியை கீழே விடுவோம். ரெண்டாவது கீழே அமர்த்தப்படாது, கீறுப்படாது.
முடக்காணி
முடக்காணியை கீழே விடு.
ஓஞ்சந்து முடக்கு.
எந்த முடக்காணி?
இப்படி வைக்காம கிளப்பி அப்படி வை.
கைப்பிடி அந்த முடக்காணி இப்படி கிடத்தியோ?
ஓ இல்லையா, அது நீளம் வழியில என்ன பரவாயில்ல. இது உயரம் குறவு இல்லை.
ஓகே, நாங்கள் முதல்ல மேய்ச்சி போட்டு என்னெல்லாம் சொல்லி பார்ப்போமா.
இதெல்லாம் உயரம் குறவு.
இது கீழே அது மேல அந்த மாதிரி.
அது மேலே அப்படிதான் வைக்கணும்.
அதை நான் அப்படியே அப்படியே அப்படியே
அப்படிதான் இப்படி போகாது உள்ளுக்கு.
மேய்ச்சிட்டு பார்ப்போமா.
அப்படி வைப்போம். ஆனா ஒச்சு கீழே நான் அப்படி நிக்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு இந்த அண்ணா தான் வந்து எங்கள்கிட்ட கதவு வந்துட்டு ஓட தந்தார். அண்ணா ஒரு சந்தேகத்தோட தந்து நீங்களே கொடிகள் கொண்டு ஓட்டாங்க, காசு என்ன செய்யறாங்க தெரியாது.
ஆ ஓ அப்படி இருக்கு கூட ஃபுல் டீட்டெயிலாக தெரியும் தெரியும்.
அப்ப ஆஹ் அப்ப ஐயா வந்து போன் பண்ணி கேட்டா தம்பி போட்டோ போடுங்க வா போன செஞ்சு கொண்டிருக்கு.
பார்க்க பார்க்க ரெடி பண்ணி
அதான் என்ன. அப்ப வந்து ஐயா எல்லாம் கேட்டு ஐயா கதவு எல்லாம் கொண்டு வந்து தந்திருக்கோம் ஐயா. எவ்வளவு எவ்வளவு வருஷம் உங்க வீடியோ பாக்குறீங்க நீங்கள்?
நான் குறைஞ்சது கிருஷ்ணா ஆரம்பத்தில் ஓட்டுன்றதுலேருந்து அந்த அதெல்லாம்
ஆ ரைட். அப்போ கனகாலமா தான் பாக்குறீங்களே என்ன? அப்ப வந்துட்டு ஐயா பார்த்து தான் எங்களுக்கு ஒரு ஆர்டர் வந்து தந்து உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் இப்ப செஞ்சு கொடுத்துருக்கோமா. எப்படி ஐயா இருக்கு உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
உண்மையாக நல்லா. நான் ஒரு ஏன்னா இப்போ குறைஞ்சது நாற்பது வருஷம் வெல்டிங் வெல்டிங் வேலை செய்கிறோம்.
ஆ
swiss இல் இருபது வருஷம் வெல்டிங் செய்திருக்கிறோம்.
ம்
சரியா? அந்த அனுபவத்தில் சொல்கிறேன், நல்லபடியாக.
நல்லா இருக்கு என்ன? உண்மைக்கு வந்துட்டு பெரிய சந்தோஷம்.
ம்
நாங்களுமே வந்துட்டு எத்தனையோ தடைகளை தாண்டி வந்துட்டு கொண்டு வந்து தந்திருக்கோம். உண்மை என்னன்னு சொன்னா கரண்ட் காலமே நாங்கள் இரவு தான் வந்து இப்போ கொண்டு வந்து டைம் பார்த்தா தெரியும், இப்போ பதினோரு மணி ஆகுது.
ம்
அந்த டைமுக்கு கொண்டு வந்து ஐயாண்ட ஆசைக்காக கொடுக்கணும்டா இந்த டைம் வந்து வந்து நாங்கள் ஐயா என்ன நினைச்சா தெரியா, நாங்கள் இவ்வளோ நாள் ரெண்டு நாளா வந்துட்டு சொல்லி சொல்லி வரையிலேன்னு சொல்லி என்ன நினைச்சாரோ தெரியல. ஐயா என்ன நினைச்சீங்களா போவோமா?
அதான் எனக்கு எனக்கு வேற பிளான் வந்து ஒன்றும் போகல, அதான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை.
சரி ஓகே, சந்தோஷம் தானே உங்களுக்கு என்ன?
ஓகே ஓகே, நல்லா சந்தோஷம்.
சரி ஓகே, உங்களுக்கு வந்துட்டு பெரிய சந்தோஷம். இப்போ நாங்கள் போட்டு வரோம் ஐயா, அங்கே swiss ல போய் வீடியோ பாருங்க.
ஓகே ஓகே.
வேற யாராச்சும் செந்தூரன் கிருஷ்ணாவா?
உங்களோட என்ன பேர்? அம்மா உங்களோட என்ன பேர்? கிருஷ்ணா அப்பா சில பேருக்கு கேட்டாங்க.
ஆ செல்லக்கிளியப்பா. ஆ கேட்டேன்னு சொல்ல, நீங்களும் swiss ல போய் யாரும் கதவை பார்த்துட்டு கேட்டா ஓடர் ஒன்று தாங்க உங்களுக்கு என்ன தந்தீங்கன்னா பெரிய சப்போர்ட்டா இருக்கு.
கட்டாயம் கட்டாயம். எங்க எங்களோட அடுத்த கதை வேற உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை இல்லை, ஒரு சிக்கலும் இல்லை, எல்லாம் பாட்டா செஞ்சு முடிக்கலாம் என்ன.
ம்
அதில் பார்த்தீங்களா எப்படி தான் இருப்பாருன்னா வேலைன்னு சொன்னா சும்மா புளிமையாக தான் நிற்குமா. சரி ஓகே, நாங்களும் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ஓகே ஓகே.
நிறைய டைம் ஆயிரும், நாங்கள் வீட்டை போகணும், என்ன சாப்பிடக்கூட இல்லை, நம்ம வீட்டை போய் சாப்பிட்டுட்டு நித்திரையை கொள்வோம். ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன செய்யணும் எங்கள் சேனலுக்கு வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாலும் இப்போ நாங்களும் வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். ஒரு பாய் காட்டி விடுவோம்.
நாங்கள் வாழ்நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொண்டே இருக்கிறோம்.
பாய்.
இந்த இதை விட இன்னும் இந்த ஆரம்பத்தில் ஒன்றது அப்படியே இருந்தது.
அப்போ ஒரு நாள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களே. ஆ சரி சரி ஓகே, சந்தோஷம் ஐயா. நாங்கள் போயிட்டு வரோம் ஐயா, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அந்த உங்களோட பைபிள் பைபிள் அடிக்கடி பைபிள் ஒருக்கா போடுற ஒருக்கா போடுறதே இல்லை.
அம்மா அம்மா
அது அத்தியாக்கண்டையா அதவே நம்ம வெயில் உயர் நான் ஒரு நாள் போடுறேன்.
ஆ நான்
அங்க வீடியோ போடாட்டி ஆள் நித்திர ஒல்லையில அது. சரி ஓகே, நான் போயிட்டு வரேன் ஐயா, சந்தோஷமா.
சரி, ஓகே ஓகே. நீங்கள் ஒன்றும் குடிக்காம போகிறீங்க.
என்னத்தான் குடிக்கிறது, குடிப்போம் வீட்டை போய்.
சரி சரி சரி.
சரி போயிட்டு வரேன் ஐயா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மைக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க. நேற்று தினம் வந்துட்டு அம்மாண்ட வீடியோ இல்லாமல் பிறந்தநாள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. முறைக்கு வந்துட்டு நேற்று பார்க்க போனால் செந்து இந்த கேட் வீடியோ தான் வந்து நான் போட்டுருப்பேன். அப்போ அம்மாண்ட பிறந்தநாள்படியாக வந்துட்டு நான் கேட் வீடியோ வந்து போடல. அப்போ இன்றைக்கு தான் வந்துட்டு அந்த செந்து கேட் வந்துட்டு ஃபினிஷ் ஆகின அந்த ஃபினிஷாக வந்துட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சு கொண்ட கொடுத்த வீடியோ தான் வந்து இன்றைய தினம் பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்துட்டு வேறு லெவலில் வந்து செஞ்சிருந்தவன். இப்போ நைட் இரவு தானே வந்துட்டு போயிட்டு வந்தால் கொஞ்சம் வந்துட்டு தெரியாது, அங்கேயுமே வந்து கடை கதைக்கெல்லாம் போயிட்டு அப்போ எல்லாமே கொடுத்துட்டு வந்து நாங்களும் மிகவே பெரிய சந்தோஷம் அந்த அண்ணாக்குமே. அந்த swiss அண்ணாமே வந்துட்டு பார்க்க போனால் அவங்களோட எல்லாம் கதைச்சு கதைச்சு நல்லா இருக்கு தம்பி இப்படி செஞ்சு எல்லாம் வந்து பாராட்டினு பெரிய ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ நாங்களுமே வந்து வந்ததுக்கான காரணம் வந்து இப்போ இந்த கதைக்கிறதுக்கான காரணம் அந்த வீடியோ வந்துட்டு இப்போ படி வந்து முடிக்கல. அப்போ தெரியாத பார்க்குறவங்களுமே யோசிப்பிடம் நீங்கள் என்ன மாதிரி எங்களுக்கு தந்தா நீங்கள் செஞ்சு தருவீங்களோன்னு சொல்லி கண்டிப்பாக வந்து உங்களுக்குமே யாராச்சும் அந்த வீட்டு கிரில்லோ சரி இல்லாட்டி வந்துட்டு கேட்டோ சரி என்ன வேண்டாம் நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அதை செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு உங்களை விரும்பினா வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு நான் செஞ்சோட செஞ்சு எல்லாமே வந்து செஞ்சு தருவோம். உங்களுக்கு வந்துட்டு வேறு லெவலில் வந்து செஞ்சு தரலாம். பெரிய ஒரு சந்தோஷமா போச்சு. அண்டைக்கு வந்து அந்த அண்ணாலாம் கதைச்சு பார்த்து சந்தோஷப்பட்டார். கேட்டு வந்து நல்லா இருக்குது தம்பி, பிடிச்சிருக்குது, இதே மாதிரி வந்து ரெண்டுக்குமே வந்து செய்யணும்னு சொல்லி. அப்புறம் நேற்றைய தினம் தான் வந்து அந்த வீடியோ நான் பதிவு செய்கிறாங்க இருந்தேன். அப்போ நேற்று அம்மாண்ட பர்த்டேன்றதால வந்து நாங்கள் வந்து பிறந்த பர்த்டே வீடியோ தான் வந்துட்டு போட்டுனாங்க. அப்போ இன்றைய தினம் தான் வந்து நாங்கள் அந்த கேட் வந்துட்டு கொடுத்த வீடியோ வந்துட்டு வரப்போது கண்டிப்பாக வந்து பாருங்க. பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. தெரிவிச்சிங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்துட்டு போய் பார்க்குற பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ளுவோம். இந்த வீடியோட கருத்துக்களை வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனல்காரன் பெஸ்ட் டைம் பெரியங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து நான் முடிச்சு கொள்வோம். பாய்.